உயர்மின் கோபுரம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்த விவசாயிகள் தாராபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வி. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் வெள்ளகோவில் ஒன்றியம் மூத்த நாயக்கன் வலசு முதல் தாராபுரம் வட்டம் மூலனூர் ஒன்றியம் தூரம்பாடி வரை டாடா நிறுவனம் அதேபோல தூரம்பாடி பாப்பா வலசு பகுதியில் JSW ஆகிய இரு நிறுவனங்களும் விவசாயிகள் விளை நிலத்தில் விவசாயிகளின் அனுமதியின்றி உயர் மின் கோபுரம் அமைத்து வருகிறது. இதனை கண்டித்து வேலப்பநாயக்கன் வலசு, எரசனம்பாளையம், கருப்பன்வலசு, தூரம்பாடி ஆகிய ஊராட்சிகளுக்கு உட்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட விவசாயிகள் உயர்மின் கோபுரங்களுக்கு எதிராக தொடர்ந்து அவர்களது கிராமத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், தாராபுரம் வட்டங்களில் JSW, Tata, Suzlon போன்ற நிறுவனங்கள் கிராம சாலைகளிலும் நெடுஞ்சாலை இடங்களிலும் நீர்நிலைகளிலும் 33 kV மின்பாதை அமைத்து வருகிறது. இது சட்டவிரோதமாக அமைக்கப்படுகிறது. கிராம மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் பெரிய விபரீதமாக இந்த மின்பாதைகள் இருப்பதால் அதை தடை செய்து கேபிள் மூலமாக கொண்டு செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தாராபுரம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு 13/2/2025 அன்று தொடர் காத்திருப்பு போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் பேரில் தாராபுரம் வட்டாட்சியர் அவர்கள் அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருந்தார். இன்றைய தினம் அமைதி பேச்சுவார்த்தையில் விவசாயிகள் அனைவரும் கலந்து கொண்டோம். ஆனால் நிறுவன தரப்பிலிருந்து யாரும் வராததால் இன்றைய பேச்சுவார்த்தை எந்தவித முடிவும் ஏற்படாமல்.